எதன் அடிப்படையில ரட்சித்து அங்க பரலோகத்துக்கு கொண்டு போறாருன்னா, இந்த இந்த அஸ்திபாரத்தின் அடிப்படையில. அதாவது அந்த அஸ்திபாரம் என்பது நாம் இயேசு கிறிஸ்து மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை அடையாளப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நாம் என்ன பண்றோம்னா ரட்சிக்கப்படுகிறோம், இவர்கள் பரலோகத்துக்கு போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம இங்க பாக்குறோம். அதனாலதான் நாம் ஆரம்பத்துல ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்தோம். இந்த தகுதியை குறித்து பா பார்த்த வசனங்கள் என்ன சொல்லிட்டு வந்தோம்? முடிந்தவங்க என்ன பண்ணுங்க, இந்த இலக்கை அடைவதற்கு முயற்சி பண்ணுங்க, முடியாதவர்கள் தேவனுடைய கிருபையை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லும் போது நாமளா ஒரு அனுமானத்தை நாம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி நான் சொன்னேன்னா என்னுடைய உபதேசம் எப்படிதான் இருக்குமா, மரம் புல்லு வைக்கோல் இதுல கட்டின மாதிரி உபதேசமா இருக்கும். ஆனா எதையுமே வேத வசனத்தோட ஆதாரமாக கொண்டு நாம அதை நம்முடைய நாம உபதேசத்தை கேட்கும் போதுதான் அது எப்படி இருக்கும்னா, விலையேறப்பட்ட கல்லு பொண்ணு வெள்ளி இதுல கட்டின மாதிரி.